அனைவருக்கும் வணக்கம். Welcome to Tamil Lightsoff. Dear friends, நீங்க இப்போ தான் எங்களுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அழுத்துங்க. தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நம்ம சேனலை இன்னைக்கு தான் முதல் முதல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல டாட் வச்சு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இல்லைங்க நீங்க ரெகுலரா போடுற எல்லா வீடியோவும் நாங்க தினந்தோறும் பார்க்குறோம் என சொல்லுறவங்களா நீங்க இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹை போடுங்க. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போய் போடுற ஒவ்வொரு கமெண்ட்டும் ஆதரவாக இருந்து ரெகுலரா நாங்க சிறப்பாக வீடியோ போட உத்வேகமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவின் வெற்றி பயிற்சியை தொடர்ந்து அமெரிக்காவின் சோர்மர் செட்டி மேற்பரப்பு அதிகாரி பிரான்சிக் விசாகப்பட்டினத்தில் இந்திய கடற்படை வீரர்களுடன் மேற்கொண்ட பயிற்சியானது மிகவும் சிறப்பாக இருந்தது என தனது மகிழ்ச்சியை தெரிவித்தார். அமெரிக்காவின் சேர்மன் செட்டி ஆனது செப்டம்பர் 11, 2001 பயங்கரவாத தாக்குதல்களின் போது உயிர் இழந்தவர்களின் நினைவாக பெயரிடப்பட்ட 3 John Anatorio class amphibious transport dock ஷிப்புகளின் ஒன்றாகும். இதன் ஒவ்வொரு தளத்திலும் விமானத்தின் 93 நினைவு சின்னங்கள் உள்ளன. அதில் பயணிகளின் பெயர்களை கொண்ட நினைவு அறைகளுக்கு செல்லும் ஒரு பிரதான பாதை கூட உள்ளது. யுனைடெட் ஏர்லைன்ஸ் விமானம் 93 பயங்கரவாத தாக்குதலின் போது கடத்தப்பட்டது. ஆனால் பயணிகள் மற்றும் பணியாளர்கள் அந்த விமானத்தினுடைய இலக்கை அடையவிடாமல் தடுத்தனர். அது பென்சில்வேனியாவில் சேர்மன்ஜெட்டி கவுண்டியில் உள்ள ஸ்டோனி கிரிஃப் டவுன்ஷிப்பில் சோகமான விபத்துக்கு உள்ளானது. இந்த சிறப்பு வாய்ந்த சேர்மன் செட்டி அதிகாரி பிரான்சிக் இந்திய கடற்படை வீரர்களுடன் நடத்தப்பட்ட பயிற்சியின் மூலமாக நாங்கள் அதிகமாக கற்றுக்கொண்டோம், சிறந்த நினைவுகளையும் பெற்றுக்கொண்டுள்ளோம் என்று கூறினார். எக்ஸசைஸ் ட்ரைம்ப் 2024 என்பது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான இருதரப்பு முப்படைகளின் பயிற்சியாகும். இந்த பயிற்சியின் தொடக்க விழா மார்ச் 19ஆம் தேதி அன்று INS ஜலஸ்வாவில் நடைபெற்றது. இந்த பயிற்சியின் துறைமுக பயிற்சி மார்ச் 18 முதல் 25 வரை விசாகப்பட்டினத்தில் நடைபெற்றது. சாயில் கான்பரன்ஸுக்கு முந்தைய விவாதங்கள், தொழில்முறை பாடங்கள் குறித்த விஷய நிபுணர் பரிமாற்றங்கள் மற்றும் பல்வேறு பணிகளில் திட்டமிடல் மற்றும் செயல்படுத்தல் நடைமுறைகள் பற்றிய ஆலோசனைகள் ட்ரைம்ப் 2024 பகுதியாக USS navy Somerset கப்பல் விசாகப்பட்டினம் வந்து பெற்றுக்கொண்டது. முன்னதாக சனிக்கிழமை USS சோமர்செட்டின் குழு விசாகப்பட்டினத்தில் நடைபெற்ற ட்ரையம்பின் ஒரு பயிற்சியாக இந்திய கடற்படையுடன் கூட்டாக நடந்த பயிற்சி சிறப்பான அனுபவத்தை கொடுத்ததை நினைவில் வைத்திருப்போம் என்று கூறினார். கப்பலில் இருந்த பைலட் ஆஸ்லே ஆம்ஹால் கூறும்போது, 1000க்கும் மேற்பட்ட மாலுமிகள் மற்றும் கடற்படையினர் இந்த கப்பலில் டஜன் கணக்கான இராணுவ வாகனங்கள், படகு, தளத்தில் விமானம் மற்றும் ஹெலிகாப்டர்கள் தரையிறங்குவதற்கான வசதியும் இருக்கின்றன. சண்டே விசாகப்பட்டினம் 2024ஆம் ஆண்டு பயிற்சி இந்திய புலிகளின் வெற்றி போட்டியில் நுணுக்கங்கள் பற்றி விவாதிக்க ஃப்ரீ சாயில் கான்ஃபரன்ஸ் முந்திய மாநாடு நடத்தப்பட்டது. இந்த திட்டங்கள் அமெரிக்க கடற்படை மற்றும் இந்திய படையின் கமாண்டிங் அதிகாரிகளுடன் கமாண்டோக்களுக்கு வழங்கப்பட்டன. கடற்படையினர் கலந்து கொண்டனர். இந்த பயிற்சி இரு நாடுகளுக்கும் இடையே வலுவான மூலோபாய கூட்டமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது மற்றும் பன்னாட்டு HADR நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் சிறந்த நடைமுறைகள் மற்றும் நிலையான செயல்பாட்டு நடைமுறைகளை பகிர்ந்து கொள்ளும் நோக்கமாகவே கொண்டிருந்தது என்று பாதுகாப்பு அமைச்சகம் அதிகாரப்பூர்வமான வெளியீட்டில் தெரிவித்திருக்கிறது. இந்திய ராணுவம் இயந்திரமயமாக்கப்பட்ட படைகள் உட்பட ஒரு காலாட்படை பட்டாலியன் குழுவால் பிரதிநிதித்துவம் படுத்தப்படுகிறது. அதே சமயத்தில் இந்திய விமானப்படை அதன் நடுத்தர தூக்கு விமான போக்குவரத்து ஹெலிகாப்டர்கள் மற்றும் விரைவான நடவடிக்கைகள் மருத்துவ குழு RAMT ஆகியவற்றை நிலைநிறுத்தியுள்ளது. கூடுதலாக 3 சேவைகளில் இருந்தும் சிறப்பு அதிரடிப்படைகளின் பயிற்சியில் பங்கேற்றனர். இதற்கிடையில் அமெரிக்க அதிரடிப்படையானது அதன் ஒருங்கிணைந்த தரையிறங்கும் கைவினை ஏர் குசைன்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள், ஒரு டெஸ்ட்ராயர், கடல்சார் உளவு மற்றும் நடுத்தர லிப்ட் விமானங்கள் மற்றும் கடற்படைகள் உட்பட்ட ஒரு அமெரிக்க கடற்படை தரையிறங்கும் தளம் கப்பல் துறையை உள்ளடக்கிய நிலையில் இரு நாடுகளும் இந்த பயிற்சியில் சிறப்பாக இணைந்து செயல்பட்டுள்ளார்கள். இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்ட முயற்சி செய்து வருகின்ற சீனாவுக்கு மண்டையில ஓங்கி உரைக்கிற மாதிரி இந்தியன் நேவி தனது அண்டர் வாட்டர் வலிமையை காட்டும் வகையில் அரேபியன் சீயில் 8 சப்மரீன்களுடைய ஆபரேஷனல் ரெடினஸ் செயல்பாட்டு தயார் நிலையில் உள்ளது என்று காட்டியிருக்கிறது. 8 சப்மரீன்கள் ஒன்றாக செயல்படும் பவர்ஃபுல் காட்சியுடன் அதன் நீருக்கடியில் தனது வலிமையை தயார்படுத்தும் இந்திய கடற்படையின் சமீபத்திய அரபிக்கடலில் ஒரு பயிற்சியை வெற்றிகரமாக முடித்திருக்கிறது. இந்த முன்னோடியில்லாத ஆர்ப்பாட்டம் இந்தியன் நேவியின் நீர்மூழ்கி கப்பல்களின் ஹை ஆபரேஷனல் ரெடினஸ் உயர் செயல்பாட்டு தயார் நிலையை எடுத்து காட்டியிருக்கிறது. இந்த எக்ஸசைஸ் ஆனது பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த நீர்மூழ்கி கப்பல் வகுப்புகளின் தனித்துவமாக ஒருங்கிணைப்பை காட்டும் படங்களை அதிகாரப்பூர்வமாக வெளியிடவில்லை. இருந்தாலும் ரஷ்யாவிடமிருந்து வாங்கிய க்ளோ கிளாஸ், சிந்து கோஸ் கிளாஸ், பிரான்சின் ஸ்கார்பின் கிளாஸ் மற்றும் ஜெர்மனியில் இருந்து வாங்கிய she shoe மார் கிளாஸ் டைப் 209 நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ளன. கடல் நீருக்கடியில் இயங்கும் இந்த மாறுபட்ட கலவையான இந்தியாவின் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் மற்றும் இந்த டெக்னாலஜிகளை தடையின்றி ஒருங்கிணைத்து செயல்படுத்தக்கூடிய இந்தியாவின் திறனை குறிக்கிறது. வெஸ்டர்ன் நேவல் கமாண்ட் சீஃப் கொடி அதிகாரி வைஸ் அட்மிரல் சஞ்சய் ஜெய் சிங் முன்னிலையில் இந்த பயிற்சிக்கு கூடுதலான முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. அவர் கடலின் நீர்மூழ்கி கப்பலில் ஒன்றில் ஏறி பயிற்சி நடத்தைகளை நேரில் பார்வையிட்டார். அதைத் தொடர்ந்து குழுவினரின் தொழில்முறை மற்றும் விதிவிலக்கான செயல்திறன்களுக்கு அவர் பாராட்டினார். அவரது பாராட்டுக்கு ஒரு சிறப்பு அடையாளமாக வைஸ் அட்மிரல் சிங் நீர்மூழ்கி கப்பலின் பாரம்பரியத்தில் பங்கேற்றதாக கூறப்படுகிறது. ஒரு நீர்மூழ்கி கப்பலின் புதிய நீர்மூழ்கி கப்பல் தங்கள் ஃபர்ஸ்ட் டிரைவை வெற்றிகரமாக முடித்ததை இந்த கால மரியாதைக்குரிய சடங்கு குறிக்கிறது. இந்த சிக்கலான பயிற்சியை வெற்றிகரமாக நிறைவேற்றியது கடலுக்கு அடியில் போரில் இந்தியாவில் வளர்ந்து வரக்கூடிய வீரத்தை அடிக்கோடிட்டு காட்டியிருக்கிறது. இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் அதன் கடல்சார் பாதுகாப்பு நிலையை வலியுறுத்தி பல நாட்டு பல்வேறு வகையான நீர்மூழ்கி கப்பல்களை ஒன்றாக தடையின்றி ஒருங்கிணைத்து நிலைநிறுத்துவதற்கான கடற்படையின் திறனை இது மிக சிறப்பாக நிரூபித்திருக்கிறது. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு அருகே மிசைல் ஃபயரிங் நடத்துவதற்காக இந்தியா நோட்டம் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த மலாக்கா ஜலசந்திக்கு அருகில் அந்தமான் மற்றும் நிக்கோபார் ஐலண்ட்ஸ்களை சுற்றி நடத்தப்படும் ராணுவ துப்பாக்கிச் சூடு பயிற்சிக்காக இந்திய விமானப்படை பைலட்டுகளுக்கு நோட்டத்தை அனுப்பியிருக்கிறது. இந்த பயிற்சி 380 கிலோமீட்டர் உள்ள பகுதிகளில் இம்மாதம் மார்ச் 29, 30 தேதிகளில் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த பயிற்சியின் நேரமும் சீனாவின் யுவான் வாங் 03 விண்வெளி கண்காணிப்பு கப்பல் இந்த பகுதிக்கு வருவதற்கும் ஒத்துப்போகிறது. அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்ற பிரமோஸ் சூப்பர்சோனிக் குரூஸ் மிசைலை இந்தியா பரிசோதனை செய்ய உள்ளது என ஆய்வாளர்கள் கருதுகின்றார்கள். பிரமோஸ் மிசைலின் ஸ்பீட் அண்டு பிரிசிஷனை கணிக்க ஆய்வு நடைபெறுகிறது. மேலும் மோதலின் போது இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் சீன ஊடுருவல்களை தடுக்கும் வகையில் அவைகள் வரிசைப்படுத்துவதற்கு உதவுகிறது. அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் மலாக்கா ஜலசந்திக்கு அருகில் இருப்பதால் இந்தியாவுக்கு மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்ததாக இது இருக்கிறது. இது ஒரு உலகளாவிய கப்பல் பாதையாகும். இந்திய பிராந்தியத்தில் நடத்தப்படும் மிலிட்டரி பயிற்சிகள் இந்தியா தன் இராணுவத்தின் தயார் நிலையை தக்க வைத்துக் கொள்ளவும் இந்தியன் ஓசன் ரீஜனில் தனது ஆதிக்கத்தை உறுதிப்படுத்தவும் உதவுகிறது. நோட்டம் ஒரு மிலிட்டரி எக்ஸசைஸ் உறுதி செய்தாலும் அது பயன்படுத்தப்படும் ஆயுத வகைகளை வெளிப்படையாக குறிப்பிடவில்லை. இருந்தாலும் சைனாவின் யுவான் வாங் 3 மற்றும் மூலோபாய இருப்பிடத்தின் இருப்பு ஏவுகணை சோதனையில் சாத்தியமான கவனத்தையே செலுத்தி வருகிறது. பாகிஸ்தான் இந்தியாவுடனான அமைதியான உறவை விரும்புகிறது, ஆனால் காஷ்மீர் பிரச்சனையை தீர்க்க வலியுறுத்துகிறது. பாகிஸ்தானின் நேஷனல் டே அன்று சமத்துவம் மற்றும் பரஸ்பர மரியாதை ஆகியவற்றின் அடிப்படையில் அமைதியான சக வாழ்வு அதன் கொள்கைகளாக செயல்படுகிறது என்று பாகிஸ்தானின் புதிய அரசு கூறியுள்ளது. இஸ்லாமாபாத்தின் படி இந்த கொள்கை இந்தியாவுடனான அமைதியான உறவுக்கான அதன் விருப்பத்தை ஆதரிக்கிறது. எப்படி இருந்தாலும் ஜம்மு மற்றும் காஷ்மீரின் முக்கிய பிரச்சனைகள் உட்பட அனைத்து நிலுவையில் உள்ள பிரச்சனைகளுக்கும் அமைதியான தீர்வு மூலம் மட்டுமே இந்த பிராந்தியத்தில் அமைதி ஸ்திரத்தன்மையை அடைய முடியும் என பாகிஸ்தான் வலியுறுத்தியது. காஷ்மீர் பகுதியானது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளும் உரிமை கோரல் கொண்ட ஒரு பிரதேசமாகும். மேலும் பல தசாப்தங்களாக இரு நாடுகளுக்கும் இடையே பதட்டம் நிலவி வருகிறது. அமைதியான சகவாழ்வுக்கான இந்த புதிய வலியுறுத்தல் பாகிஸ்தான் அரசாங்கத்தின் உறுதியான நடவடிக்கைகளாக எவ்வாறு மொழிபெயர்க்கப்படும் என்பது இன்னும் பார்க்கப்படவில்லை. காஷ்மீரில் பயங்கரவாத நடவடிக்கைகளை பாகிஸ்தான் ஆதரிக்கிறது என இந்தியா நீண்ட காலமாக குற்றம் சாட்டி வருகிறது. மேலும் இந்த இரண்டு அணு ஆயுத நாடுகளுக்கும் இடையே பதட்டங்கள் சமீப ஆண்டுகளிலே அதிகமாகவே இருக்கிறது. பாகிஸ்தானின் புதிய அரசால் பிராந்தியத்தில் அமைதி மற்றும் ஒத்துழைப்பின் புதிய சதாப்தத்தை உருவாக்க முடியுமா என்பதை பார்க்க வேண்டும். எப்படி இருந்தாலும் அமைதியான சகவாழ்வுக்கான அதன் உறுதிமொழி வரவேற்கத்தக்க வளர்ச்சியாகவே இருக்கிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செய்திகளோட நாளைக்கு சந்திப்போம். இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஜெய்ஹிந்த்.